சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் பதினெட்டு அவன் சோழோடு பேசி முடிந்த பின்பு யோனத்தானுடைய ஆத்மா தாவிதின் ஆத்மாவோட ஒன்றாய் இசைந்திருந்தது யோனத்தான் அவனைத் தன் உயிரைப் போல சிநேகித்தான் சவுல் அவனை அவன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போக விட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான் யோனத்தான் தாவிதை தன் ஆத்மாவைப் போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணிக் பண்ணிக்கொண்டார்கள் யோனத்தான் கொண்டிருந்த சால்வையை கழற்றி அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையையும் கூட தாவிதுக்கு கொடுத்தான் தாவிது சவுல் தன்னை அனுப்புகிற எவ்விடத்திற்கும் போய் புத்தியாய் காரியத்தை நடப்பித்ததினால் சவுல் அவனை யுத்த மனுஷரின் மேல் அதிகாரியாக்கினான் அவன் எல்லா ஜனத்தின் கண்களுக்கும் சவுளுடைய ஊழியக்காரரின் கண்களுக்கும் கூட பிரியமாயிருந்தான் தாவிது பெலிஸ்டனைக் கொன்று திரும்பி வந்த பின்பு ஜனங்கள் திரும்ப வரும்போதும் ஸ்திரிகள் இஸ்ரவேலின் சகல பட்டணங்களிலிருந்து ஆடல் பாடலுடன் புறப்பட்டு மேளங்களோடும் கீத வாத்தியங்களோடும் சந்தோஷமாய் ராஜாவாகிய சவுலுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள் அந்த ஸ்திரிகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயினும் தாவிது கொன்றது பதினாயிரம் என்று முறைமுறையாக பாடினார்கள் அந்த வார்த்தை சவுலுக்கு இருந்தது அவன் மிகுந்த எரிச்சலடைந்து தாவீதுக்கு பதினாயிரம் எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள் என்னும் ராஜாங்க மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு கொண்டு சவுல் தாவிதை காரமாய் பார்த்தான் மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று அவன் வீட்டிற்குள்ளே தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான் அப்பொழுது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி தன் கையினால் சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான் சவுலின் கையிலே ஈட்டி இருந்தது அப்பொழுது சவுல் தாவீதை சுவரோடே சேர்த்து உருவக் குத்தி போடுவேன் என்று ஈட்டியை அவன் மேல் எறிந்தான் ஆனாலும் தாவீது விலகி இரண்டு தரம் அவனுக்கு தப்பினான் கர்த்தர் தாவீதோடே கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகிப் போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து அவனை தன்னை விட்டு அப்புறப்படுத்தி அவனை ஆயிரம் பேருக்கு அதிபதியாக வைத்தான் அப்படியே அவன் ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருந்தான் தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான் கர்த்தர் அவனோட கூட இருந்தார் அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான் இஸ்ரோவேலரும் யூதா ஜனங்களுமாகிய யாவரும் தாவீதை சிநேகித்தார்கள் அவர்களுக்கு முன்பாக அவன் போக்கும் வரத்துமாய் இருந்தான் என் கை அல்ல பெரிசரின் கையே அவன் மேல் விழட்டும் என்று சவுல் நினைத்துக்கொண்டு சவுல் தாவீதை நோக்கி இதோ என் மூத்த குமாரத்தியாகிய மேராவை உனக்கு மனைவியாக கொடுப்பேன் நீ எனக்கு நல்ல சேவகனாய் மாத்திரம் இருந்து கருத்துடைய யுத்தங்களை நடத்து என்றான் அப்பொழுது தாவிது சவுலை பார்த்து ராஜாவுக்கு மருமகனாகிறதற்கு நான் எம்மாத்திரம் என் ஜீவன் எம்மாத்திரம் இஸ்ரவேலிலே என் தகப்பன் வம்சமும் எம்மாத்திரம் என்றான் சவுளின் குமாரத்தியாகிய மேரா தாவிதுக்கு கொடுக்கப்படும் காலம் வந்தபோது அவள் மேகோலாத்தியனாகிய ஆதிரியலுக்கு மனைவியாக கொடுக்கப்பட்டாள் சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் தாவிதை நேசித்தாள் அது சவுலுக்கு அறிவிக்கப்பட்டபோது அது அவனுக்கு சந்தோஷமாய் இருந்தது அவள் அவனுக்கு இருக்கவும் பெரிசலின் கை அவன்மேல் விழவும் அவளை அவனுக்கு கொடுப்பேன் என்று சவுல் எண்ணி தாவிதை நோக்கி நீ என்னுடைய இரண்டாம் குமாரத்தியினால் இன்று எனக்கு மருமகனாவாய் என்றான் பின்பு சவுல் தன் ஊழியக்காரரை பார்த்து நீங்கள் தாவிதோட ரகசியமாய் பேசி இதோ ராஜா உன்மேல் இருக்கிறார் அவருடைய ஊழியக்காரர் எல்லாரும் உம்மை சிநேகிக்கிறார்கள் இப்போதும் நீ ராஜாவுக்கு மருமகனானால் நலம் என்று சொல்லுங்கள் என்று கற்பித்தான் சவுலின் ஊழியக்காரர் இந்த வார்த்தைகளை தாவீதின் செவிகள் கேட்க பேசினார்கள் அப்பொழுது தாவீது நான் ராஜாவுக்கு ஆகிறது லேசான காரியமா நான் எளியவனும் அற்பமாய் இருக்கிறேன் என்றார் தாவீது இன்ன இன்னபடி சொன்னான் என்று சவுலின் ஊழியக்காரர் அவனுக்கு அறிவித்தார்கள் அப்பொழுது சவுல் ராஜா பரிசத்தை விரும்பாமல் பெலிஸ்டரின் நூறு தோல்களினால் ராஜாவின் சத்துருக்க இடத்தில் பழிவாங்க விருப்பமாயிருக்கிறார் என்று தாவிதுக்குச் சொல்லுங்கள் என்றான் தாவிதை பெலிஸ்தரின் கையினால் விழப்பண்ணுவதே சவுருடைய எண்ணமாயிருந்தது அவன் ஊழியக்காரர் தாவிதுக்கு இந்த வார்த்தைகளை சொன்னபோது ராஜாவுக்கு மருமகனாகிறது தாவிதுக்கு பிரியமாயிருந்தது அதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறும் முன்னே தாவீது எழுந்து தன் மனுஷரைக் கூட்டிக் கொண்டு போய் பெலிஸ்தரில் இருநூறு பேரை வெட்டி அவர்கள் நுனித்தோல்களை கொண்டு வந்து தான் ராஜாவுக்கு மருமகனாகும்படிக்கு அவைகளை ராஜாவுக்கு எண்ணிச் செலுத்தினான் அப்பொழுது சவுல் தன் குமாரத்தியாகிய மீகாலை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான் கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான் சவுலின் குமாரத்தியாகிய மீகாலும் அவனை நேசித்தாள் ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு சத்துருவாய் இருந்தான் பெலிஸ்தருடைய பிரபுக்கள் புறப்படுகிற போதெல்லாம் தாவிது சவுளுடைய ஊழியக்காரர் எல்லாரை பார்க்கிலும் புத்திமானாய் நடந்து கொண்டான் அவன் பேர் மிகவும் கனம் பெற்றது சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் தாவிதை கொன்று போடும்படிக்கு சவுல் தன் குமாரனாகிய யவனத்தானோடும் தன் ஊழியக்காரர் எல்லாரோடும் பேசினான் சவுலின் குமாரனாகிய யவனத்தானோ தாவிதின் மேல் மிகவும் இருந்தான் அதனால் யோனத்தான் தாவிதுக்கு அதை அறிவித்து என் தகப்பனாகிய சவுல் உமை கொன்றுபோட வகை தேடுகிறார் இப்போதும் நாளை காலமே நீர் எச்சரிக்கையாய் இருந்து மறைவான இடத்தில் ஒழித்துக் கொண்டிரும் நான் புறப்பட்டு வந்து நீர் வெளியில் இருக்கும் இடத்தில் என் தகப்பன் பக்கத்திலே நின்று உமக்காக என் தகப்பனோட பேசி நடக்கும் காரியத்தைக் கண்டு உமக்கு அறிவிப்பேன் என்றான் அப்படியே யோனத்தான் தன் தகப்பனாகிய சவுலோட தாவீதுக்காக நலமாய் பேசி ராஜா தம்முடைய அடியானாகிய தாவீதுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருப்பாராக அவன் உமக்கு விரோதமாக பாவம் செய்யவில்லை அவன் செய்கைகள் உமக்கு மெத்த உபயோகமாய் இருக்கிறதே அவன் தன் பிராணனை தன் கையிலே வைத்துக்கொண்டு அந்த பெருசனை கொன்றதினாலே கர்த்தர் இஸ்ரோவிலுக்கெல்லாம் பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டதை நீர் கண்டு சந்தோஷப்பட்டீரே இப்போதும் முகாந்திரமில்லாமல் தாவிதை கொல்லுகிறதினால் குற்றமில்லாத ரத்தத்திற்கு விரோதமாக நீர் பாவம் செய்வானேன் என்றான் சவுல் யோனத்தானுடைய சொல்லை கேட்டு அவன் கொலை செய்யப்படுவதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிட்டான் பின்பு யோனத்தான் தாவிதை அழைத்து அந்த வார்த்தைகளையெல்லாம் அவனுக்கு அறிவித்து அவனை சவுலண்டையில் கூட்டிக் கொண்டு போய்விட்டான் அப்படியே அவன் முன்போலவே அவனுடைய சமூகத்தில் இருந்தான் மறுபடியும் ஒரு யுத்தம் உண்டாயிற்று அப்பொழுது தாவிது புறப்பட்டுப் போய் பெலிஸ்தருடைய யுத்தம் பண்ணி அவர்களுக்குள் மகா சங்காரம் பண்ணினதினால் அவர்கள் அவனுக்கு முன்பாக முறிந்தோடி போனார்கள் கர்த்தரால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் வந்தது அவன் தன் வீட்டில் உட்கார்ந்து தன் ஈட்டியை கையிலே பிடித்துக் கொண்டிருந்தான் தாவிது தன் கையினாலே சுரமண்டலம் வாசித்தான் அப்பொழுது சவுல் தாவிதை ஈட்டினாலே சுவரோடே சேர்த்து உருவ குத்தி போட பார்த்தான் ஆனாலும் இவன் சவுலுக்கு விலகினதினாலே அவன் எரிந்த ஈட்டி சுவரிலே பட்டது தாவிதோ அன்று ராத்திரி ஓடிப்போய் தன்னை தப்புவித்துக் கொண்டான் தாவீதை காவல் பண்ணி மறுநாள் காலமே அவனை கொன்று போடும்படிக்கு சவுல் அவன் வீட்டிற்கு சேவகரை அனுப்பினான் இதை தாவிதுக்கு அவன் மனைவியாகிய மீகாள் அறிவித்து நீர் இன்று ராத்திரியில் உம்முடைய பிராணனை தப்பி வைத்துக் கொள்ளாவிட்டால் நாளைக்கு நீர் கொன்று போடப்படுவீர் என்று சொல்லி மீகாள் தாவிதை ஜன்னல் வழியாய் இறக்கிவிட்டாள் அவன் தப்பி ஓடிப்போனான் மீகாளோ ஒரு சுரூபத்தை எடுத்து கட்டிலின் மேல் வைத்து அதன் தலைமாட்டிலே ஒரு வெள்ளாட்டு தோலை போட்டு துப்பட்டியினால் மூடி வைத்தாள் தாவீதை கொண்டுவர சவுல் சேவகரை அனுப்பினபோது அவர் வியாதியாய் இருக்கிறார் என்றாள் அப்பொழுது தாவிதை பார்க்கிறதற்கு சவுல் சேவகரை அனுப்பி அவனை கொன்று போடும்படிக்கு கட்டிலோடே அவனை என்னிடத்திற்கு எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்றான் சேவகர் வந்தபோது இதோ சுரூபம் கட்டிலின் மேலும் தோல் அதன் தலைமாட்டிலும் கிடக்க கண்டார்கள் அப்பொழுது சவுல் நீர் இப்படி என்னை ஏய்த்து என் பகைங்கனை தப்பவிட்டு அனுப்பினது என்ன என்று இடத்தில் கேட்டான் மீகால் சவுலை நோக்கி என்னை போக விடு நான் உன்னை ஏன் கொல்ல வேண்டும் என்று அவர் என்னிடத்தில் சொன்னார் என்றாள் தாவீது தப்பி ராமாவில் இருந்த இடத்திற்கு போய் சவுல் தனக்கு செய்தது எல்லாவற்றையும் அவனுக்கு அறிவித்தான் பின்பு அவனும் சாமுவேலும் போய் நாயோதிலை தங்கியிருந்தார்கள் தாவிது ராமாவுக்கடுத்த நாயோதிலே இருக்கிறான் என்று சவுலுக்கு அறிவிக்கப்பட்டது அப்பொழுது சவுல் தாவிதை கொண்டு வர சேவகரை அனுப்பினான் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற தீர்க்கதரிசிகளின் கூட்டத்தையும் சாமுவேல் அவர்களின் தலைவனாக நிற்கிறதையும் கண்டார்கள் அப்பொழுது சவுலினுடைய சேவகரின் மேல் தேவனுடைய ஆவி இறங்கினதினால் அவர்களும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் இது சவுலுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் வேற சேவகரை அனுப்பினான் அவர்களும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் மூன்றாம் தரமும் சவுல் சேவகரை அனுப்பினான் அவர்களும் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் அப்பொழுது அவனும் ராமாவுக்குப் போய் சேக்குவில் இருக்கிற பெரிய கிணற்றண்டையிலே வந்து சாமுவேலும் தாவிதும் எங்கே என்று கேட்டான் அதோ ராமாவுக்கடுத்த நாயோதிலே இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது அப்பொழுது ராமாவுக்கடுத்த நாயோதிற்கு போனான் அவன் மேலும் தேவனுடைய ஆவி இறங்கினதினால் அவன் ராமாவுக்கடுத்த நாயோதிலே சேரு மட்டும் தீர்க்க தரிசனம் சொல்லிக்கொண்டே நடந்து வந்து தானும் தன் வஸ்திரங்களை கலற்றி போட்டு சாமுவேலுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் சொல்லி அன்று பகல் முழுவதும் இரா முழுவதும் வஸ்திரம் இல்லாமல் விழுந்து கடந்தான் ஆகையினாலே சவுலும் தீர்க்க தரிசிகளிலே ஒருவனோ என்பார்கள் சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் அதிகாரம் இருவது தாவீது ராமாவுக்கடுத்திருந்து ஓடி போய் யோனத்தான் முன்பாக வந்து உம்முடைய தகப்பன் என் பிராணனை வாங்க தேடுகிறாரே நான் செய்தது என்ன என் அக்கிரமம் என்ன நான் அவருக்கு செய்த துரோகம் என்ன என்றான் அதற்கவன் அப்படி ஒரு காலும் வாராது நீர் சாவதில்லை இதோ எனக்கு அறிவிக்காமல் என் தகப்பன் பெரிய காரியமானாலும் சிறிய காரியமானாலும் ஒன்றும் செய்கிறதில்லை இந்த காரியத்தை என் தகப்பன் எனக்கு மறைப்பானேன் அப்படி இருக்க மாட்டாது என்றான் அப்பொழுது தாவியது உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைத்தது என்று உம்முடைய தகப்பன் நன்றாய் அறிவார் ஆகையால் யோனத்தானுக்கு மனநோவு உண்டாகாதபடிக்கு அவன் இதை அறியப்போகாது என்பார் மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூர மாத்திரம் இருக்கிறது என்று கருத்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு நிச்சயமாய் சொல்லுகிறேன் என்று மறுமொழி சொல்லி ஆணையிட்டான் அப்பொழுது யோனத்தான் தாவிதை பார்த்து உமது மன விருப்பம் இன்னது என்று சொல்லும் அதன்படி உமக்குச் செய்வேன் என்றான் தாவீது யோனத்தானை நோக்கி இதோ நாளைக்கு அமாவாசி நான் பந்தி இருந்து சாப்பிட வேண்டியதா இருக்கும் ஆனாலும் நான் மூன்றாம் நாள் சாயங்காலம் மட்டும் வெளியிலே ஒழித்திருக்கும்படி எனக்கு உத்தரவு கொடும் உம்முடைய தகப்பன் என்னை குறித்து விசாரித்தால் தன் ஊராகிய பெத்தலகேமிலே தன் குடும்பத்தார் யாவரும் வருஷத்துக்கு ஒருதரம் பலியிட வருகிறபடியால் தாவிது அவ்விடத்திற்கு போக என்னிடத்தில் வருந்து கேட்டான் என்று நீர் சொல்லும் அதற்கு அவர் நல்லது என்றால் உம்முடைய அடியானுக்கு சமாதானம் இருக்கும் அவருக்கு எரிச்சல் உண்டானால் அவராலே பொல்லாப்பு தீர்மானப்பட்டிருக்கிறது என்று அறிந்து கொள்வீர் ஆகையால் உம்முடைய அடியானுக்கு தயை செய்ய வேண்டும் கர்த்தருக்கு முன்பாக உம்முடைய அடியானோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீரே என்னில் ஒரு அக்கிரமம் இருந்ததேயானால் நீரே என்னை கொன்று போடும் நீர் என்னை உம்முடைய தகப்பனிடத்திற்கு கொண்டு போக வேண்டியது என்ன என்றான் அப்பொழுது எவனத்தான் அப்படி உமக்கு வராதிருப்பதாக உமக்கு பொல்லாப்பு செய்ய என் தகப்பனாலே தீர்மானித்திருக்கிறது என்று நான் நிச்சயமாய் அறிந்தேனானால் நான் அதை உமக்கு அறிவிக்காதிருப்பேனோ என்றான் தாவிதை யோனத்தானை நோக்கி உம்முடைய தகப்பன் கடினமான உத்தரம் சொன்னால் அதை யார் எனக்கு அறிவிப்பார் என்றான் அப்பொழுது யோனத்தான் தாவிதை பார்த்து ஊருக்கு வெளியே போவோம் வாரும் என்றான் இருவரும் வெளியே புறப்பட்டு போனார்கள் அப்பொழுது யோனத்தான் இஸ்ரோவிலின் தேவனாகிய கர்த்தரை முன்னிட்டு தாவிதை நோக்கி நான் நாளையாவது மறுநாளிலாவது என் தகப்பனுடைய மனதை அறிந்து கொண்டு அவர் தாவிதின் மேல் தயவாயிருக்கிறார் என்று கண்டும் அதை அப்போது உமது செவிகளுக்கு வெளிப்படுத்தும்படிக்கு உமக்குச் சொல்லி அனுப்பாதிருந்தால் இஸ்ரோவிலின் தேவனாகிய கர்த்தர் யோனதானுக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் ஆனாலும் உமக்கு தீங்கு செய்ய என் தகப்பனுக்கு இருந்தால் அதை உமது செவிகளுக்கு வெளிப்படுத்தி நீர் சமாதானத்தோட போகும்படிக்கு உம்மை அனுப்பிவிடுவேன் கர்த்தர் என் தகப்பனோடு இருந்தது போல் உம்மோடும் இருப்பாராக மேலும் நான் உயிரோடு இருக்கையில் நான் சாகாதபடிக்கு நீர் கர்த்தரின் நிமித்தமாய் எனக்கு தயை செய்ய வேண்டியதும் அல்லாமல் கர்த்தர் தாவிதின் சத்துருக்களாகிய ஒவ்வொருவரையும் பூமியின் மேல் இராதபடிக்கு வேர் அறுக்கும் போதும் நீர் என்றைக்கும் உமது தயவை என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் இருக்க வேண்டும் என்றான் இப்படி யோனத்தான் தாவிதின் குடும்பத்தோட உடன்படிக்கை பண்ணி தாவிதியுடைய சத்துருக்களின் கையிலே கர்த்தர் கணக்கு கேட்பாராக என்று சொல்லி யோனத்தான் தாவீதை மிகவும் சிநேகித்தபடியினால் பின்னும் அவனுக்கு ஆணையிட்டான் தன் உயிரை சிநேகித்தது போல அவனை சிநேகித்தான் பின்பு யோனத்தான் தாவிதை பார்த்து நாளைக்கு அமாவாசி நீர் உட்கார வேண்டிய இடம் காலியாயிருப்பதினால் உண்மை குறித்து விசாரிக்கப்படும் காரியம் நடந்தபோது மூன்றாம் நாளிலே நீர் ஒழித்திருக்கும் இடத்திற்கு தீவிரித்து வந்து ஏசேல் என்னும் கல்லண்டையில் உட்கார்ந்திரும் அப்பொழுது நான் குறிப்பு வைத்து எய்கிறது போல அதற்கு பக்கமாக மூன்று அம்புகளை எய்து நீ போய் அந்த அம்புகளை தேடி வா என்று ஒரு பிள்ளையாண்டானை அனுப்புவேன் இதோ அம்புகள் உனக்கு இப்புறத்திலே கிடைக்கிறது அவைகளை எடுத்துக்கொண்டு வா என்று பிள்ளையாண்டா இடத்தில் நான் சொன்னால் நீர் வாரும் அப்பொழுது இல்லை உமக்கு சமாதானம் இருக்கும் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் இதோ அம்புகள் உனக்கு அப்புறத்திலே கிடைக்கிறது என்று நான் அந்த பிள்ளையாண்டா நிலத்தில் சொன்னால் நீர் போய்விடும் அப்பொழுது கர்த்தர் உம்மை போகச் சொல்கிறார் என்று அறியும் நீரும் நானும் பேசிக் கொண்ட காரியத்திற்கு இதோ கர்த்தர் எனக்கும் உமக்கும் என்றைக்கும் நடுநிற்கும் சாட்சி என்றான் அப்படியே தாவிது வெளியிலே ஒழித்துக் கொண்டிருந்தான் போது ராஜா போஜனம் பண்ண உட்கார்ந்தான் ராஜா சுவரண்டையில் இருக்கிற தன் இடத்தில் எப்போதும் போல் உட்கார்ந்த போது யோனத்தான் எழுந்திருந்தான் அப்னேரோ சவுளுடைய பக்கத்தில் உட்கார்ந்தான் தாவிது இருக்கும் இடம் காலியாய் இருந்தது ஆனாலும் அவன் தீட்டாய் இருக்கிறானாக்கும் அவன் தீட்டுப்பட்டுத்தான் இருக்க வேண்டும் என்று அன்றைய தினம் சவுல் ஒன்றும் சொல்லவில்லை அமாவாசைக்கு மறுநாளிலும் தாவிது இருக்கும் இடம் காலியாய் இருந்தது அப்பொழுது சவுல் ஈசாயின் மகன் நேற்றும் இன்றும் போஜனத்திற்கு வராதே போனது என்ன என்று தன் குமாரனாகிய யோனத்தானே கேட்டான் யோனத்தான் சவுலுக்கு பிரதி உத்தரமாக வித்திலகை மட்டும் போக தாவிது என்னிடத்தில் வருந்திக் கேட்டு அங்கே நான் போக வேண்டும் எங்கள் குடும்பத்தார் ஊரிலே போகிறார்கள் என் தமையன் என்னை வரும்படி கட்டளையிட்டார் உம்முடைய கண்களில் எனக்கு தகை கிடைத்ததானால் நான் என் சகோதரரை பார்க்கிறதற்குப் போக எனக்கு உத்தரவு கொடும் என்றான் இதனாலே தான் அவன் ராஜாவின் பந்திக்கு வரவில்லை என்றான் அப்பொழுது சவுல் யோனத்தான் மேல் கோபம் உண்டவனாகி அவனை பார்த்து இரண்டகமும் உள்ளவளின் மகனே நீ உனக்கு வெட்கமாகவும் உன் தாயின் மானத்திற்கு வெட்கமாகவும் ஈசாயின் மகனை தோழனாக தெரிந்து கொண்டிருக்கிறதை நான் அறியேனோ ஈசாயின் மகன் பூமியின் மேல் உயிரோடிருக்கும் நாள் வரையும் நீயானாலும் உன் பாரமானாலும் நிலைப்படுவதில்லை இப்போதே அவனை அழைப்பித்து என்னிடத்தில் கொண்டு வா அவன் சாக வேண்டும் என்றான் யோனத்தான் தன் தகப்பனாகிய சவுலுக்கு உத்தரமாக அவன் ஏன் கொல்லப்பட வேண்டும் அவன் என்ன செய்தான் என்றான் அப்பொழுது சவுல் அவனை குத்தி போட அவன் மேல் ஈட்டியை எறிந்தான் ஆகையால் தாவிதைக் கொன்றுபோட தன் தகப்பன் தீர்மானித்திருக்கிறான் என்பதை யோனத்தான் அறிந்து கொண்டு கோபதாபமாய் பந்தியை விட்டு எழுந்திருந்து போய் அமாவாசையின் மறுநாளாகிய அன்றைய தினம் போஜனம் பண்ணாதிருந்தான் தன் தகப்பன் தாவிதை நிந்தித்துச் சொன்னது அவனுக்கு மனநோவாய் இருந்தது மறுநாள் காலமே யோனத்தான் தாவிதுக்கு குறித்த நேரத்திலே ஒரு சிறு பிள்ளையாண்டானை கூட்டிக் கொண்டு வெளியே புறப்பட்டு போய் பிள்ளையாண்டானை நோக்கி நீ ஓடி நான் எய்கிற அம்புகளை தேடி எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லி அந்த பிள்ளையாண்டான் ஓடும்போது அவனுக்கு அப்பாலே போகும்படி ஒரு அம்பை எய்தான் யோனத்தான் எய்த அம்பிருக்கும் மட்டும் பிள்ளையாண்டான் போனபோது அம்பு உனக்கு இன்னும் அப்பால் இருக்கிறதல்லவா என்று யோனத்தான் பிள்ளையாண்டானுக்கு பிறகே இருந்து கூப்பிட்டான் நீ தரித்து நிற்காமல் தீவிரித்து பொட்டனப்போ என்றும் யோனத்தான் பிள்ளையாண்டானுக்கு பிறகே இருந்து கூப்பிட்டான் அப்படியே யோனத்தானின் பிள்ளையாண்டான் அம்புகளை பொறுக்கி தன் எஜமானிடத்தில் கொண்டு வந்தான் அந்த காரியம் யோனத்தானுக்கும் தாவிதுக்கும் தெரிந்திருந்ததே அல்லாமல் அந்த பிள்ளையாண்டானுக்கு ஒன்றும் தெரியாதிருந்தது அப்பொழுது யோனத்தான் தன் ஆயுதங்களை பிள்ளையாண்டானிடத்தில் கொடுத்து இவைகளை பட்டணத்திற்கு கொண்டு போய் என்றான் பிள்ளையாண்டான் போன பின்பு தாவிது தென்புறமான இடத்திலிருந்து எழுந்து வந்து தரையிலே முகங்குப்புற விழுந்து மூன்று விசை வணங்கினான் அவர்கள் ஒருவரை ஒருவர் முத்தம் செய்து அழுதார்கள் தாவிது மிகவும் அழுதான் அப்பொழுது யோனத்தான் தாவிதை நோக்கி நீர் சமாதானத்தோட போம் கர்த்தர் என்றைக்கும் எனக்கும் உமக்கும் என் சந்ததிக்கும் உமது சந்ததிக்கும் நடுநிற்கும் சாட்சி என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தைக் கொண்டு நாம் இருவரும் ஆணையிட்டுக் கொண்டதை நினைத்துக்கொள்ளும் என்றான் பின்பு அவன் எழுந்து புறப்பட்டுப் போனான் யோனத்தானோ பட்டணத்திற்குப் போய்விட்டான்